இப்ப கூட பாருங்களேன், அந்த கூச்சல் இடையில மீடியாவுக்கு மத்தியில கூச்சலிடுறான். அந்த காவல்துறை என்ன அப்படி பேசுறேன்னு கேட்டோன்னே கண்ணடிக்கிறான். அந்த வீடியோ கூட இப்ப வந்திருக்கு சமீபத்துல.
ஆமா, ஆமா. வைரல் ஆயிருக்கு. ஆமா.
சும்மா சார், அப்ப இவன் பெரிய நாடகக்காரன்.
இந்த கோவை சிறைதான் உனக்கு சமாதி என்று என்னை மிரட்டுகிறார்.
ஏன்னா நீங்க எத்தனை பேரை மிரட்டி காசு வாங்குனீங்க, எத்தனை பேரை உருட்டி காசு வாங்குனீங்க, இன்னைக்கு வரைக்கும் எவன் வாங்கி கேட்டிருக்கீங்க, எல்லா லிஸ்டையும் தூக்கி போட்டு போயிட்டாப்புல. அந்த பொண்ணு இறந்து இலவு வீட்டுல எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்க எல்லாரும் சோகத்துல இருக்காங்க. இவன் என்ன சொல்ற, செத்தா சாகட்டும்ன்றான். இப்ப மட்டும் என்ன வலிக்குது இந்த மயிருக்கு? இந்த வெண்ணைக்கு கை உடஞ்சு வச்சு மயிர் உடஞ்சு வச்சுன்னு இவன் கையை உடைக்க கூடாதுங்க, வாயை உடைச்சிருக்கணும்.
அது
வாயை வச்சு தானே விபச்சாரம் பண்றான், வாயை வச்சு தானே பொய்யா பேசுறான்.
இது ஜாலியா போற மாதிரி இருக்கு சார்.
ஜாலியாக தான் போட்டு நான் தான் சொல்லிட்டேன். நான் இந்த எமோஷன் ஏன் வருது மாதேஷ்க்கு? சார் ஒரு உயிர் போயிருக்கு, ஆயிட்டு போகுது.
சார், ஒரு பெரிய கலவரம் சார்.
அதுக்காக ரொம்ப சீரியஸாக ஒப்பரிச்சுக்கிட்டே நேர்காணல் கொடுக்கணுமா?
ம்.
அது டிஷ்யூ எடுப்பா, அழுதுகிட்டு கொடுக்குறேன். கிளிசரின் இருக்கா?
பெலிக்ஸ் என்ன சொல்றாருனாக்கா, நாளைக்கு இந்த நிலை வந்து உங்களுக்கும் வரும், நான் வந்து அப்படின்னு அவரும் கத்திட்டு போறாரு.
இல்ல, உங்களுக்கு வரும்னா நம்ம முன்னெடுக்கிற செயலை பொறுத்து தான். எந்த ஊடகமும் அறத்தோட இருக்கணும், யாரையும் அவதூறு பேசக்கூடாது.
போன்ற எல்லா பத்திரிகைகளுக்கும் இதே நிலைமை திரும்பும். அதனால அதை மட்டும் மனசுல வச்சு போர் நிச்சயமா இது எல்லாருக்கும் இந்த நிலை வரும்.
ஓன் பில்டிங் வாங்கியிருக்கீங்க, எப்படி வந்துச்சு? அப்பெல்லாம் நீங்க என்ன செய்றீங்கன்னு என்னுடைய சகோதரிக்கு தெரியாதா? இன்னைக்கு என் சகோதரி வீட்டுக்குள்ள வந்தா கதறாங்க, உங்களை பார்க்க முடியலன்றாங்க. இதெல்லாம் எந்த வகையில நியாயம்? காவல்துறை தன் கடமையை செய்யுது.
இன்னைக்கு நான் கொஞ்சம் டிலேடா வந்திருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? Did you barge the house and get inside the house?
No problem, வாங்க, cooperate பண்ணுங்க, கோஆப்ரேட் கோஆப்ரேட் பண்ணி தான் மேம் இருக்கோம்.
No, எனக்கு நீங்க கோஆபரேட் பண்ணிருக்கணுமா இல்லையா சார்?
நீங்கள் கேட்குறதுக்கு நான் கண்டிப்பாக.
நான் ஊர்ல திருச்சியில இருந்தேன் சார்.
மற்றவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, ஆனா உங்களுக்கு வந்தா ரத்தமா? என்னையா அது நியாயம்? சட்ட ரீதியா தான் போயிருக்காங்க, அத்துமீறி போலையே. இவங்க மாதிரி பேசுங்க. சொல்லுங்க தோழர், சரிங்க தோழர், அப்ப இருக்குமோ தோழர், அவங்களோட அருண் ஐயாவோட தொடர்பு இருக்குமோ, அப்படித்தானே தோழர்? ஏப்பா உங்க வீட்டுக்கு வரையில மட்டும் உங்க மனைவி இந்த கத்து கத்துறாங்களே, அதே மாதிரி அந்த பெண்களுடைய வீட்டுல அவங்க
I want to check, okay, the address. Can you please wait? Can you please wait? Yes, please wait.
Social மீடியால அவங்க பினாமின்னு கூட சொல்றாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் நிறைய எல்லாமே அவங்கள வச்சு தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொன்னாங்க. ஏன் அவங்க மட்டும் வெளியில முகம் காட்டலை இது வரைக்கும்? ஏன் அவங்களோட ஒரு பேட்டி ஒரு மனு கூட கொடுக்க வரல எஸ்பி ஆஃபீஸுக்கோ, இல்லை இவரை பார்க்க கூட வரலையே, ஏன், என்ன காரணம்? அப்ப அதுக்குள்ள அங்கேயுமே இவர் உண்மையா இல்லையா?
சரியா? அடுத்து பெண்களுக்கு என்ன சொல்லுங்கள்? பெண்களுக்கு சொல்லுங்கம்மா, பெண்களுக்கு சம உரிமையா ஏதோ சொன்னீங்களே, என்னங்காச்சு?
தீம் இது ஸ்கிப் பண்ணிடுங்க திமுக.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
2-3 நாள் ஒரு வாரமா பார்த்துருப்பீங்க. நீங்க ஒரு மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான அரசியல் புள்ளி. இப்படி போயிட்டு இருக்குது. savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார், தொடர்ந்து பெலிக்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு போகும்போது savukku shankar என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து இப்போ முந்தா நாள் நேற்றிலிருந்து அது பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது, கண்டிப்பாக என்னை வந்து கோயம்புத்தூர் சிறையில் சமாதி கட்டுன்னு சொல்றாரு. கையை உடைச்சது அவர் தான் செந்தில்குமார். அப்படி பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஐயா அவன் ஒரு விளம்பர பிரியருங்கய்யா. விளம்பரத்தை வச்சு விபச்சாரம் பண்றவங்கய்யா. அதை வச்சு பொருளாதாரம் தேடினவன். அவனோட பொருளாதாரத்தை இன்னைக்கு பார்த்தீங்களா, எத்தனை ஆயிரம் கோடிகளில் பிளாட்டு, எத்தனை ஆயிரம் காரு, அவனோட ஆஃபீஸ் செலவு என்ன, எப்படி இருந்தாலும் எப்படி ஆயிட்டான், யார் யாரை மிரட்டி காசு வாங்கினான்னு முத கொண்டு லிஸ்ட் இன்னைக்கு வந்துருக்கு. எத்தனை இடத்துல பிளாட்டு, ஜீப்ராப்பில் பிளாட் வச்சிருக்காங்கன்னா சாதாரண ஆள் வச்சிருக்க முடியுமா? அவன் எவனை மிரட்டி வாங்கினான்னு தெரியல. அது அண்ணா திமுக காரனை மிரட்டினானோ இல்லை திமுகலே சில பேர் அவனுக்கு கைக்கூலியாகவும் இருக்காங்கன்றாங்க. பிஜேபியில் பெரிய லெவலில் பொருளாதாரம் கொடுத்து உதவுன்னு தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பிஜேபியை பெருசாக நம்பி ஆர்எஸ்எஸ்காரங்களை நம்பி தான் அவன் இன்னும் விளம்பரம் தேடிட்டு இருக்கவனெல்லாம் உருட்டி பெரட்டிக்கிட்டு தான் இருக்கான்றது இன்னைக்கு வரைக்கும் வந்த செய்திகள். நம்மளாம் எதையும் சொல்லலை, இன்னைக்கு வரைக்கும் அந்த செய்தி வந்துக்கிட்டு தான் இருக்கு. இவனோட பின்புலம் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரன் தான் இருக்கான் அப்படின்றது செய்தி. நம்ம அறிஞ்ச வரைக்கும் அதுதான் செய்தி. இப்போ கூட பாருங்களேன், அந்த கூச்சல் இடையில மீடியாவுக்கு மத்தியில கூச்சலிடுறான். அந்த காவல்துறை என்ன அப்படி பேசுறேன்னு கேட்டோன்னே கண்ணடிக்கிறான். அந்த வீடியோ கூட இப்போ வந்திருக்கு சமீபத்தில்.
ஆமா ஆமா ஆமா, வைரல் ஆயிருக்கு. ஆமா
சும்மா சார், அப்ப இவன் பெரிய நாடகக்காரன், இதை விளம்பரத்தை வச்சு மற்றவன்ட்ட மிரட்டி எப்படி சொல்லுவான், அந்த வடிவேலு சொன்ன மாதிரி, ஏய் நானும் ரவுடி நானும் ரவுடின்னு அந்த இந்த படத்துல சுந்தர்சி படத்துல ஒரு காட்சி வரும். வெளியில பெருசா பேசுறது, உள்ள போய் சரண்டராரு. எப்பா நான் சும்மா சொன்னேன்டா, ஏன்டா என்ன நீ நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ பெரிய ஆள் இல்லடா அப்படின்னு சரண்டர் ஆயிடுறது. இப்படி நிமிர்ந்தவேனா நிமிர்ந்தவன்ட்ட காலில் விழுந்துறது, குனிஞ்சவன்ட்ட குடுமையை பிடிச்சி ஆட்டி காசை பறிச்சிடுறது. இதே கொள்கையா இவங்க ஒரு டீமா செயல்பட்டு இருந்திருக்காங்க. இதை இப்பத்தான் நம்ம தமிழக காவல்துறை நுட்பமா கவனிச்சு, இந்த காவல்துறையை பத்தி பேசினா பாருங்க அயோக்கிய பைய, அது அந்த நம்ம உயர் அதிகாரிகள் ஏற்கனவே நீதித்துறையில இருக்கவங்கள பேசி அதோட கண்டிஷன்ல தான் வெளியே இருக்காப்புல. உங்களுக்கு தெரியும், அந்த வழக்கு இன்னும் 6 மாதம் முன்னாடி சிறை இருந்துட்டு நீதித்துறை நீதி அரசரே முன் வந்து எடுத்த வழக்கு.
ஆமா.
நீதித்துறையில நீதி அரசர்களுக்கு பணிபுரிகிற பெண்களை தவறா பேசி அதை இவன் இந்த அயோக்கிய பேச, இவனுக்கு 3 சம்சாரம், இவன் வகுச்சியை பார்த்தீங்களா, முதல் சம்சாரத்தை வச்சு வாழாம அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியல. ரெண்டாவது சம்சாரத்தை இவனுடைய போதையில வெளியே வந்தது தான் சொல்ற, நம்ம பார்த்ததில்ல, ஊடகவியல்னா பொதுவாக செய்திகளா வருது. அவங்கள உச்சபட்ச போதையில மனித குலத்திலே சேராதவங்க அவன் போதையில ஒரு சீரட்டை வச்சு சுட்டு கொடூரப்படுத்தி 8 வயசு பையன் முத கொண்டு அவனை விரட்டி விட்டுருக்கானா, இவன் என்ன மனுஷன், இவனை எப்படி ஊடகவியலாளர், இவன் பொதுவான மனுஷனா? அந்த ஊடகவியல பூரா மாதேசு, இவர் பிலிப்ஸு, ஆதம் அவரவே சேர்க்கணும்ன்றேன் நான்.
களஞ்சியம் கூட சப்போர்ட் பண்றாரு.
அவர் சினிமா துறையில இருக்கவர் தானேங்க, அவரும் அப்படி இப்படி இருந்தவர் தானே.
ம்.
களஞ்சியம் இல்லை, நாம் தமிழர்ல பாதி பேர் அப்படி தானே இருக்காங்க. அவங்க வீடியோலாம் வெளியே வந்திருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் அந்த கூட்டாளி தானே சார் ஆர்எஸ்எஸோட. களஞ்சியத்தை மட்டும் எதுக்கு இது பண்ணணும்?
சொல்லுங்க. ஓகே.
இல்லை, தடாரையும் எந்த அடிப்படையில் சொல்றான்னு தெரியல. அவர் ஒரு சிறைவாசி, நீண்ட நாள் சிறைவாசி. சிறைக்குள்ள நடந்ததும் காவலர்களுக்கு பற்றிய கொடுமையும் வச்சும் அவர் அண்ணன் பேசலாம். ஆனா இந்த போதை வாஸ்துக்களை பத்தி அவர் முழுசா சொன்னார். யார் வேணாலும் கஞ்சா வச்சிருக்கலாம் தான் பயன்படுத்துறதுக்கு. கஞ்சா வச்சிருக்கிறது வேற, கஞ்சா வந்து மொத்த சேல்ஸ் பண்ணி பண்றது வேற. மொத்த மொத்தமா வாங்கிட்டு வந்து அவன் எல்லாருமே பழக்கப்படுத்திருக்கான்.
ம்.
அப்போ அவன் குற்றவாளி தானே. தனக்கான தான் பயன்படுத்துற தனி மனிதனை வந்து யாரும் விமர்சனம் பண்ண முடியாது. அது போதை வாசு தடை செய்யப்பட்ட பொருள். அப்போ அது குற்ற செயல் தானே. அதை இவன் பயன்படுத்தினான் தானே, இருந்து தானே எடுத்திருக்காங்க. யாரும் வச்சு எடுக்கல.
ம்.
இவன் ஆல்ரெடி இவன் ஸ்டுடியோவில் 6 மாசத்துக்கு முன்னாடி தம்பி இவங்கிட்ட இருந்து பிரிஞ்ச இல்லை, நமக்கு யாரும் வெளியில இருந்துலாம் சோர்ஸ் சொல்ல சார். அவங்ககிட்ட இருந்த தம்பி உதவியாளர் பிரதீப் தான் இன்னைக்கு சோசியல் மீடியால இவன் யார்யார்ட்ட காசு வாங்கினான்னு, பிஜேபியில் காசு வாங்கியிருக்காங்க, அதிமுகவில் காசு வாங்கியிருக்காங்க. 2ஆம் நம்பர் தொழில் செய்யக்கூடிய மணல் மாபியாக்கள், குவாரி, பாறை உடை, நாம் தமிழர் என்ன செய்கிறாங்களோ அதோட அப்படியே ஃபாலோவர்ஸாக இருந்திருக்காங்க.
ம்.
ஆனால் இவன் செஞ்ச குற்றங்களுக்கெல்லாம் அவரும் உடந்தையார் தான் இருந்திருக்காங்க. அவங்களும் தொடர்ச்சியாக அப்படி தானே வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கட்சி நடத்துறது அதே மாதிரி தான். இவன் கட்சி நடத்தாமல் யூடியூப் நடத்தி வாங்கியிருக்கான், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
இவன் வந்து வெறும் யூடியூப் சேனலில் மிரட்டி மிரட்டி இப்போ மணல் மாபியாட்ட, வைகுண்டராஜன் இவங்க மாதிரி பெரிய பெரிய தொழில் பண்ணுறவங்ககிட்ட ஏகப்பட்ட பேர்கிட்ட சீப்ராஸ் அப்பார்ட்மெண்ட்னா சென்னையில் இருக்கிறதுல கோடிக்கணக்கான மதிப்புள்ளது. அதில் இவருக்கு அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா எப்படி சாதாரண யூடியூபர்ஸ்க்கு? அது மாதிரி
புரட்சி பக்கத்துல பண்ணை விடுவோம்னு
புரசைவாக்கத்தில் பண்ணை வீடு, இதெல்லாம் எப்படி சார் வந்துச்சு? எல்லாரும் தான் நீங்கள் தான் யூடியூப் நடத்துறீங்க, உங்களை மாதிரி நிறையா பேர் யூடியூப் நடத்துகிறாங்க, சேனல் செய்தி சேனல் நடத்துகிறாங்க, எத்தனையோ தொழில் பண்ணுற ஆளுங்க கூட இவ்வளோ வந்தது இல்லையா? ஏது இவ்வளோ பணம் எப்படி வந்துச்சு? கோடி கோடியாக வந்திருக்கு. 3வது சம்சாரத்துக்கு 3 கோடிக்கு வாங்கியிருக்காருன்றாங்க.
இல்ல, savukku shankar ரொம்ப நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுறாரு அப்படின்னா பல பேர் வந்து அதுக்கு எதிராக கருத்து சொல்றாங்கல்ல, அதை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
இல்லை, இது எப்படி கொண்டு போகிறாங்கன்னா சார்,
சவுக்கு சங்கரோட அம்மா
savukku shankar அம்மாவுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. மயன் எப்படி சம்பாரிச்சான்னு என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்காங்களா? பொருளாதாரம் வரையில கேள்வி கேட்காதப்ப இன்னல்கள் வரையிலையும் பொறுமையாக இருக்கணும். அவங்களும் தாயார் தான், அவங்க அவங்க பெத்த பிள்ளைக்காக பண்ணுறாங்க. தான் பெத்த பிள்ளை என்ன பேசிச்சு, எத்தனை பேர்த்த இழிவா பேசிச்சு, எவ்வளோ பேரை கண்ணிய குறைவா பேச்சு, அப்போ கண்டிச்சிருக்கணும்ல. அந்த ஒரு சில வீடியோவாவது பார்த்துருப்பாங்களா? அம்மாவும் பார்த்துருப்பாங்கல்ல. அவங்களும் நமக்கு அம்மா தான், அவங்களுக்கு மேலே நமக்கு எந்த விமர்சனமும் இல்லை. அவங்க ஒரு தாயா துடிக்கிறாங்க, தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் தான் செஞ்ச தப்பு, தான் மயன் செஞ்ச தப்பு கொஞ்சம் பொன் குஞ்சுன்றதுனால அவங்க துடிக்கத்தான் செய்வாங்க. தான் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு 100% துடிப்பாங்க. ஆனால் அந்த மூணாவது மனைவின்னு சொல்கிறாங்கல்ல சோசியல் மீடியாவில், அவங்க பினாமின்னு கூட சொல்கிறாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் நிறையா எல்லாமே அவங்கள வச்சு தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொன்னாங்க. ஏன் அவங்க மட்டும் வெளியில முகம் காட்டலை இது வரைக்கும்? ஏன் அவங்களோட ஒரு பேட்டி ஒரு மனு கூட கொடுக்க வரல எஸ்பி ஆஃபீஸுக்கோ, இல்லை இவரை பார்க்க கூட வரலையே, ஏன், என்ன காரணம்? அப்ப அதுக்குள்ள அங்கேயுமே இவர் உண்மையா இல்லையா? எப்படி விமர்சிக்கிறது? விமர்சிக்க கூடாது. அவங்க மனைவியா இருந்தா நேரம் வந்திருப்பாங்கல்ல, ஏதோ ஒரு தோதுக்கு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க வராம இருந்திருக்காங்க வெளிப்படையாவே. என்ன, எதுக்கு வெளியே வரணும், இவருக்காக வரணும், இவர் நம்மகிட்ட எந்த லெவல்ல உண்மையா இருந்தாரு, இவர் நம்மளே அவங்களையும் பயன்படுத்தி இருப்பாரு பொருளாதாரத்துக்காக, ஒரு இருப்பு வச்சுக்கிறதுக்காக, நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட சோர்ஸா பயன்படுத்திருப்பாரு. இவர் தான் அடிக்கடி சொல்லுவாரு, நம்மால் சவுக்கு சோர்ஸியா எல்லாம் இருக்கியா, தன்னுடைய மனைவியை கூட சோர்ஸுக்காக பயன்படுத்தியிருப்பாரு. அதுலயும் பொருளாதாரம் என்ன பார்க்கலாம் அப்படின்ற நினைப்போட சொல்லியிருப்பாரு.
அப்பலாமா சார் ஒரு செய்ய முடியும்?
இல்ல, அவனோட எண்ணங்கள் அப்படித்தாங்க. அவன் செயல்பாடுகள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க சார். இன்னைக்கு வரைக்கும் யார்கிட்ட காசு வாங்கல? அதிமுக பிஜேபிக்கு பேசியிருக்கையில நாம் தமிழருக்கு பேசுறாப்புல, நாம் தமிழருக்கு பேசையில அதிமுகவுக்கும் பேசுறாப்புல. இப்ப அதிமுகவோட ஐடி விங்கு மாதிரி செயல்பட்டார். மதுரையில போட்ட மாநாட்டுக்கு இறங்கி வந்து களத்துல வீடியோ போட்டான். அதே மாதிரி இந்த அயோக்கிய பையன் சும்மா இருக்க மாட்டாம பசும்பொன்னுக்கு போய் மிகப்பெரிய சாதி கலவரத்தை இழுத்து விட எடப்பாடி மேல ஒரு பழிய சுமத்துறதுக்கு பார்த்தான். அது நடக்கல. நம்ம தேவர் சமூகம் வந்து அதுல விழிப்புணர்வோட இருந்துருச்சு. இவன் பேச்சுக்கெல்லாம் இது பண்ணல. இவன் எடுத்த 2-3 வீடியோ கூட நாங்க யாரும் எதிரி இல்லைங்க, இடஒதுக்கீடுல அவர் தனிப்பட்ட முறையில செயல்பட்டாருன்னு வருத்தத்தை தான் தெரிவிச்சாங்க. எடப்பாடி வரக்கூடாதுன்னு இல்லை, இவன் எப்படியோ திரிச்சு விட்டான், எடப்பாடி வரக்கூடாது, தேவர் சமூகம் எடப்பாடிக்கு எதிராக இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய கட்டம் கட்டி ஒரு கவுண்டர் சமூகத்துக்கும் தேவர் சமூகத்துக்கும் சண்டை இழுக்க பார்த்தான். இந்த மாதிரி அயோக்கியத்தனமான வேலையெல்லாம் செஞ்சு இன்னைக்கு காவல்துறையில வந்து நிற்கிறான். அருண் ஐயா மேல எவ்வளவு வன்மத்தை கக்க முடியும்? என்னங்க பேசுறாங்க இவங்க ரெண்டு பேரும்? இப்போ உங்கள்கிட்ட நான் பேசுறேன், நீங்க என்ன கேட்பீங்க? இப்படி பேசாதீங்க, அது நாகரிகம் இல்லை. ஏய், உன் மேல அது இல்லாம அவ இதா இருக்கா, நெஞ்சில பச்சை குத்துறா, கீழே இருக்க எஸ்ஐ எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வரா, என்னையா பேச்சுது?
ஆமா, அதான்
உன் வீட்டு பொம்பளை காவல்துறையில இல்லையா? நீயே ஒரு எடுபடியா இருந்தவன் தானே கிளர்க்கா காவல்துறையில. அப்போ உன்கிட்ட இந்த பொம்பளையால அப்படி இதுவும் நீ அவங்கள தவறா பேசுவியா? நீ இல்ல அந்த தவறான நோக்கத்தோட பழகுற ஆளா இருந்தாலும் இவன் தான் புத்தி தானங்க அடுத்தவளுக்கு வரும். அதனால தானங்க 3வது சம்சாரம் 4வது சம்சாரம்னு எட்டி போயிட்டு இருக்கான். புரியுதுங்களா?
இல்ல சரி, ஓகே, அது கூட அவன் தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டுமே.
இவன் புத்தி கீழ்த்தரமான புத்தி சார்.
இப்ப நான் என்ன சொல்றேன்,
தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கட்டும், மற்றவங்களை விமர்சிக்கிறது முக்கியம்ல. இவருக்கு யாரு உரிமை கொடுத்தா விமர்சிக்கிற? ஏசி சார் அருண் ஐயாவை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை தானே, எப்படி இருந்தாலும் இவங்க பூரா அவங்ககிட்ட இது பண்றாங்கன்னு இவங்ககிட்ட சொல்லிட்டு போனாரா? இல்ல இவர் விளக்கு பிடிச்சாரா? அருண் ஐயாவுக்கு போய் இவர் விளக்கு பிடிச்சாரா?
அதுதான பிரச்சனை. இப்ப அந்த தொடர்ச்சியை பார்த்தீங்கன்னாக்கா பெலிக்ஸோட மனைவி வீட்டுல இன்னைக்கு வந்து பெலிக்ஸோட வீட்லயும் வந்து ரைடு போயிருக்காங்க போலீஸ். அங்க வந்து கொஞ்சம் வாக்குவாதமா இருக்கு.
இல்ல, பெலிக்ஸ் மனைவிக்கு உரிமை இருக்கு.
அது
அவங்களுக்கு இப்போ போறாங்கன்னா சட்ட ரீதியா தான் போயிருக்காங்க, அத்துமீறி போலையே. இவங்க மாதிரி பேசுங்க. சொல்லுங்க தோழர். சரிங்க தோழர். அப்ப இருக்குமோ தோழர், அவங்களோட அருண் ஐயாவோட தொடர்பு இருக்குமோ? அப்படித்தானே தோழர். ஏப்பா உங்க வீட்டுக்கு வரையில மட்டும் உங்க மனைவி இந்த கத்து கத்துறாங்களே, அதே மாதிரி அந்த பெண்களுடைய வீட்டுல அவங்களுடைய கணவர்கள், தாய்மா, தகப்பனார், தாயாரு, கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் மனம் வலிக்காதா? இன்னைக்கு உங்க மனைவி கதறத வீடியோ எடுத்து போடுறீங்க. வீட்டுக்குள்ள வரக்கூடாது, எதையும் வச்சிடக்கூடாது. அவங்க கதறது உண்மைதான். ஒரு அவங்களும் நம்மளோட சகோதரி தான். தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு நமக்கு எந்த பகையும் இல்லை. பிளீக்ஸு காணொலி எடுக்கையில இதே சவுக்கிட்ட நீங்க என்ன கேட்டிருக்கணும்? அந்த பெண் வீட்டார்கள் ஏதாவது வருத்தப்படுவாங்க. பிளீக்ஸு அன்னைக்கு நீங்க இதை வன்மையா கண்டிச்சு சவுக்க வாயில ஒரு அறுத்திருந்தீங்கன்னா, கண்டிச்சிருந்தீங்கன்னா இந்த செயல் உங்களுக்கு வருமா? இதுக்கு பூராமே நீங்க தான் காரணம். இன்னைக்கு உங்க மனைவி அசிங்கப்படுறாங்க, அது எங்களுக்கு வேதனையா இருக்கு. ஏன் அன்னைக்கு ஊடகத்துல முறையான நெறிப்படுத்தி பேசியிருந்தா, அவன் பேசுறதுக்கெல்லாம் ஈழ் கொட்டுட்டு மேற்கொண்டு சூடேற்றி விட்டு எங்கேயோ காசு வாங்குறதுக்காக எந்த அதிகாரிட்டையும் நீங்க காசை வாங்கிட்டு அருணையா மேல பழி போடுறதுக்காக இல்ல, உங்களுக்கு வியூஸ் வரணும். அதிமுக பிஜேபிட்ட பேக்கேஜ் வாங்கியிருக்கீங்க. அது போக வாடகை கட்டடத்துல இயங்கின உங்களோட இது சேனல் இன்னைக்கு வந்து அண்ணா மெயின் ரோட்ல ஓன் பில்டிங் வாங்கியிருக்கீங்க. எப்படி வந்துச்சு? அப்பெல்லாம் நீங்க என்ன செய்றீங்கன்னு என்னுடைய சகோதரிக்கு தெரியாதா? இன்னைக்கு என் சகோதரி வீட்டுக்குள்ள வந்தா கதறாங்க, உங்களை பார்க்க முடியலன்றாங்க. இதெல்லாம் எந்த வகையில நியாயம்? காவல்துறை தன் கடமையை செய்யுது. மற்றவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, ஆனா உங்களுக்கு வந்தா ரத்தமா? என்னையா அது நியாயம்? எந்த வகையில நியாயம்? உங்களுக்கு இதுல பல ஊடக சப்போர்ட்டுக்கு வேற வராங்க. நீங்க செய்யறதெல்லாம் தர்மத்தோட செஞ்சீங்களா? மொதல் அதை சொல்லுங்க. காவல்துறை எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவா பேச முடியுமோ. ஏன் காவல்துறையில உங்க அக்கா தங்கச்சி யாரும் இல்லையா? உங்க சகோதரிகள் இல்லையா? உங்க வீட்டுக்காரம்மாவோட பிறந்தவங்க யாருமே இருக்க மாட்டாங்களா? இல்ல உங்களோட பிறந்த மாமன் மச்சினையும் தங்கச்சி எதுவும் வேலை பார்க்காதா? காவல்துறை உங்களுக்கு என்ன முழுசா எதிரியா?
இல்ல, ஃபெலிக்ஸ் என்ன சொல்றாருனாக்கா, நாளைக்கு இந்த நிலை வந்து உங்களுக்கும் வரும், நான் வந்து அப்படின்னு அவரும் கத்திட்டு போறாரு.
இல்ல, உங்களுக்கு வரும்னா நம்ம முன்னெடுக்கிற செயலை பொறுத்து தான். எந்த ஊடகமும் அறத்தோட இருக்கணும். யாரையும் அவதூறு பேசக்கூடாது. அவதூறு பேசினாலும் அதுல வந்து 100% அது தரவுகள் வச்சிருக்கணும். ஒருத்தர் அது அவதூறா பேசுறீங்கன்னா அவர் செஞ்ச இதுகளை ஆதாரத்தோட பேசணும் சார். இவர் செஞ்சதுக்கு ஆதாரம் இவங்க ரெண்டு பேரும் வச்சிருக்காங்களா? ஆதாரம் வச்சிருந்தா கோர்ட்ல போட சொல்லுங்க. அருணையாவை இப்படி விரும்புனாங்க, இத்தனை பேர் லெட்ரு கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி பொம்பளை எல்லாம் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா அவங்க லெட்ரு கொடுத்ததை எடுத்துனா சவுக்க போட சொல்லுங்க மாமாக்காரனை. இந்த மாமாக்காரன் காசு வாங்குறது தான் சார் நோக்கம். எந்த பெரிய அதிகாரி இவருக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்து பேச சொன்னாங்களோ அவங்கள தான் கேட்கணும். இதுக்கு பின்னாடி பெரும் பெரும் புள்ளி போய் இது பண்ணுவாங்க. இவன் ஆல்ரெடி ஸ்ரீமதி வழக்குல என்ன எவ்வளவு காசு வாங்கினேன் அந்த அயோக்கிய பையன். அந்த தம்பி பிரதீப் சொன்னதை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். ஸ்ரீமதி வழக்குக்கு மட்டும் 35-40 லட்சத்துக்கு மேல வாங்கியிருக்கு. ஸ்ரீமதி வழக்குல அதை பேசுறதுக்குன்னு பிரதீப் சொல்றாப்புல ஒரு காணொலியில 35 லட்சம் அட்வான்ஸ் மட்டும் வாங்கியிருக்கான். அப்ப எத்தனை கோடி அந்த கல்லூரி தாளாளர்கிட்ட, பள்ளிக்கூட தாளாளர்கிட்ட வாங்கியிருப்பான் இன்னைக்கு வரைக்கும். அதுல அந்த அவன் பேச்சை பார்த்தீங்களா? அன்னைக்கு அந்த பொண்ணு இறந்து இலவு வீட்டுல எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்க எல்லாரும் சோகத்துல இருக்காங்க. இவன் என்ன சொல்ற, செத்தா சாகட்டும்ன்றான். இப்ப மட்டும் என்ன வலிக்குது இந்த மயிருக்கு? இந்த வெண்ணைக்கு கை உடஞ்சு போச்சு, மயிர் உடஞ்சு போச்சுன்னு இவன் கையை உடைக்க கூடாதுங்க, வாயை உடைச்சிருக்கணும். வாயை வச்சு தானே விபச்சாரம் பண்றான், வாயை வச்சு தானே பொய்யா பேசுறான்.
அது வன்முறையான சட்டத்தை கையில் எடுக்கிற மாதிரி சார்.
இல்ல வன்முறையில காவல்துறை செல்லாங்க, காவல்துறை வன்மையா பேசியிருக்கான்ல, அந்த வாயை வச்சு தானே பேசியிருக்கான். தமிழ்நாடு காவல்துறை சிறைத்துறையை வேற இப்ப இழிவா பேசியிருக்காப்ல. இங்க வெளியில மீடியால பேசிட்டு அங்க போய் கண்ணடிச்சுட்டு போறான் சும்மா சார். அது எதுக்குடா? நேரா பேசணும், நேரா பேச. ஆமா அப்படித்தான் செய்வேன்னு சொல்லு. நீ பெரிய புலனாய்வு புலி, அவன் இவன் விளம்பர வெறிய வச்சு தானே இருக்கவனை பூரா மிரட்டி பணம் சம்பாதிக்கிறேன். அதுக்கு வேற தொழில் பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. ஏன் எல்லா ஊடக அறநிலை ஊடகத்தை பூரா அயோக்கியன் ஆக்கியிருக்க? ஒன்னே மாதிரியே எல்லாரையும் நினைக்க தோன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டேல. ஊடகமா இப்படித்தான் இருப்பாங்கன்ற மாதிரி கொண்டு போயிட்டேல. இது பெரிய கேவலத்தை உண்டு பண்ணுதுல்ல. இது எந்த வகையில நாய நீ செய்யற வேலை? கோஷம் போடுறவன் ஒரே மாதிரி இருந்திருக்கணும், உச்ச ஒரே அழுத்தத்தோட பேசிக்கணும். அதை நான் அங்கே ஒன்று கண்ணடிக்கிறது. அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்தோன்னே கண்ணடிக்கிற, அவர் சத்தம் போடாதீங்கன்றாரு. அந்த வீடியோவை நல்லா பாரு. நீ எதுல தான் இப்போ இன்னைக்கு இருக்க சூழல் உனக்கு தெரியாதா?
ஆமா.
நீ நல்ல நிற போதையில உங்க மீடியாவில் உட்காந்துருக்கீங்க, சவுக்கு மீடியாவில். நீங்க 3 பேருமே ஆடுற ஆட்டத்தை நீ சொல்ற சோர்ஸே எடுத்து வெளியே விட்டுருக்கான். உங்க தம்பி பிரதீப் இன்னைக்கு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டான். ஏழை, நீ உன் கூட இருந்த பிரதீப் இன்னைக்கு நீங்க என்னென்ன அட்டூழியம் பண்ணீங்க, என்ன அயோக்கியத்தனம் பண்ணீங்கன்னு எல்லா மீடியாலையும் சோசியல் மீடியால உடச்சு விட்டாங்க. அதுக்கு முதல் பதில் சொல்லுங்களா. ஏன்னா நீங்க எத்தனை பேரை மிரட்டி காசு வாங்குனீங்க, எத்தனை பேரை உருட்டி காசு வாங்குனீங்க, இன்னைக்கு வரைக்கும் எவன்ட்ட வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, எல்லா லிஸ்டையும் தூக்கி போட்டு போயிட்டாப்புல.
சரி சார், இது என்ன சொல்ல வர்றீங்க?
இறுதியா என்னங்கய்யா சொல்றேன், இந்த மாதிரி அயோக்கியங்கள்லாம் வெளியவே வரக்கூடாதுங்க. இது வந்து ஊடகத்துறைக்கே பெரும் கேவலம். இவனுக்கு ஒத்துதுறாங்க பாருங்க, அவங்க பூரா பெரும் அயோக்கியங்களா தான் இருப்பாங்க. புரியுதுங்களா?
ம் ம்
காவல்துறையை வந்து அப்படி செய்றாங்க இப்படி செய்றாங்கன்றாங்க. காவல்துறை சும்மா செய்யுமா? லூசு பிடிச்சிருக்கா? இதுல ஒரு குரூப் சொல்றாங்க, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கஞ்சா கேஸ் போடுறது காவல்துறைக்கு சகஜம்ன்றாங்க.
ம் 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 ம்
காவல்துறை ஒரு தனி மனிதன் மேல வன்மத்தை கக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தம்மை என்ன முன்னெடுத்தோமோ என்ன விதைச்சோமோ அதுதான் விளையும். காவல்துறை ஒன்றும் பைத்தியாரம் இல்லை. 5 பிரிவு வச்சிருக்காங்க. உளவுத்துறையிலேருந்து நம்ம நடந்து போனா கூட என்ன தப்பு பண்றோம் ஏது பண்றோம் எல்லாத்தையும் ஒரு மனிதனை ஃபில்டர் பண்ணிடுவாங்க. நீ என்ன அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கேன்னு எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்து வச்சிருப்பாங்க. சந்தர்ப்பம் வரையில சரியா தான் செய்வாங்க. அவங்க கேட்குற கேள்வி அதான், நான் கஞ்சா பயன்படுத்தலை, இவங்க வச்சு தான் காவல்துறை மேல வன்மத்தை திணிக்கிறாங்கன்னா நீ டெஸ்ட் எடு, அப்போ உண்மை தெரிஞ்சு போயிரும்ல. இந்த மாதிரி ஊடகத்தை வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு கொள்ள திருட்டு பயில வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க எல்லாம் பிடிச்சி உள்ளதான் போடணும். இதை தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். இவனை போன்ற அயோக்கியர்ல உள்ள பிடிச்சி போட்டதுல தப்பே இல்லை. புரியுதுங்களா?
ஓகே ஓகே, நன்றி சார்.
நன்றி.